இங்க கறி விக்கிறவன் சூனியக்காரனா மாறி எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் மோகினிக்கு சாப்பாடு வைக்கிறான். அவங்க இதயத்தெல்லாம் தனியா பிரிச்சு வைக்கிறான். இந்த பக்கம் கிருஷ்ணர் மோகினிய அழிச்சி அவ வயித்துல இருந்து நிறைய மக்களை மீட்கிறாரு. என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். அன்னைக்கு காலையில இருந்தே ரொம்ப கூட்டம், எல்லாரும் கறி வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தன் வந்து கறி கேக்குறான். அவனுக்கு அவன் தனியா ஒரு பெட்டியில வச்சிருந்த கறிய கட் பண்ணி அவனுக்கு ஸ்பெஷலா கொடுக்கறான். அன்னைக்கு சூரியன் மறைஞ்சி சாயந்தரம் ஆகுது. கறிக்கடைக்காரன் தன்னோட சுயரூபத்துக்கு வர்றான். ஊர்ல எல்லாரும் தூங்கி இருட்டானதும் அவன் தன்னோட மந்திர குகைக்கு கிளம்புறான். அவன் காலையில தனியா வச்சிருந்த கறியை வெட்டி கொடுத்து ஒருத்தன் வாங்கிட்டு போனான்ல, அவன் குடும்பத்துல இருக்க எல்லாரும் அந்த கறியை சாப்பிட்டு அவனோட மந்திரத்துக்கு வசியப்பட்டு சுய நினைவை இழக்கிறாங்க. இப்ப அவன் பின்னாடியே அந்த குடும்பமும் சேர்ந்து போகுது. இப்போ குகையில எல்லாரையும் அவன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கான். சாமி கும்பிடுறான்.
ஓம் கிரீம் கிரீம் ஜம் ஜம்.
சொன்னதும் ஒரு மோகினி வர்றா. அவன் கொண்டுட்டு வந்த உடம்புல இருக்க எல்லா உயிரையும் சாப்பிட்றா. மோகினி அந்த கறிக்கடைக்காரன் சூனியவாதிக்கு நிறைய சக்திகளை கொடுக்குது. அவன் இதயத்தை எல்லாம் தனியா வச்சிருக்கான். அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, இது எல்லாத்தையுமே கிருஷ்ண பரமாத்மா பாத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வர்றாரு
என் ஊரில் இப்படி ஒரு கொடுமை நடக்கிறத பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
சொல்லிட்டு கிளம்புறாரு. அவன் குகைக்கு நடந்து போக நேரா அந்த சூனியக்காரன் போற பாதையில வந்து நிக்கிறாரு. அவனை தான் சக்தியால கண்ட்ரோல் பண்றாரு. அவனும் கட்டுப்பட்டு நிக்கிறான். அவனால நிக்க முடியாம இப்போ அடங்கி போறான்.
இதுக்கு காரணம் நான் இல்லை, அந்த மோகினி தான். அவ தான் என்னை வசப்படுத்தி வச்சிருக்கா.
கிருஷ்ணர் அப்ப யோசிக்கிறாரு.
அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, இப்போ சூனியக்காரனோட குகையில மந்திரத்தை சொல்றான்.
ஓம் கிரீம் கிரீம் ஜம் ஜம்.
மோகினி உடனே ஆசையோட வெளியில வர்றா. வெளியில வந்தோடனே சூனியக்காரன் கிருஷ்ணரா மாறினாரு. ஏன்னா கிருஷ்ணர் தான் சூனியக்காரன் மாதிரி வேஷம் போட்டு வந்திருந்தாரு. இப்போ கிருஷ்ணர் தன்னோட சக்திய மொத்தமா மோகினி மேல அனுப்ப மோகினி அந்த இடத்துலயே செத்து போறா. அவ செத்து போனதும் மோகினி வாங்கிக்கிட்ட உயிர் எல்லாமே கிருஷ்ண பரமாத்மா திரும்பியும் கொடுத்தாரு. இப்போ மக்கள் எல்லாருமே கிருஷ்ணருக்கு நன்றி சொல்றாங்க.
நான் இருக்கிற ஊரில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் அதை தீர்த்து வைப்பேன்.